ஹாய் வீவர்ஸ், தென்னிந்தியாவிலே மிக உயரமான மலையேற்றங்களில் ஒன்றான velliyangiri மலையை பற்றின புது அப்டேட்டுகளை பற்றின வீடியோ தான் இது. கிட்டத்தட்ட 6500 அடி உயரத்துக்கு மேலே இருக்க இந்த velliyangiri மலை பயணம்ன்றது ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி அன்று ஆரம்பித்து மே மாதம் கடைசி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றுட்ருக்கும். எதுக்காக இந்த சிவராத்திரியில் ஆரம்பித்து மே மாதம் வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கு அப்படின்னா, வன விலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற மற்ற நாட்களில் இந்த கோயிலை ரீச் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால மட்டும்தான். ஆனால் இந்த வருஷம் புதுசாக ஒரு சில சமூக ஆர்வலர்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாதாடி அதை ஜெயிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா, பிப்ரவரி 9ஆம் தேதியிலேருந்தே இந்த கோயிலை திறந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த கேஸும் ஜெயிச்சு இந்த வருஷத்துலேருந்து பிப்ரவரி 9 முதல் தொடர்ந்து மே 31 வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கதா தகவல் வந்திருக்குது. இது அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டுகள்லையும் பகிரப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கங்கே மக்கள் வசதிக்காக தண்ணீர் பந்தலும் மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செஞ்சு தர்றதா வனத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மலையேற்றத்தின் போது பக்தர்கள் செய்ய வேண்டிய ஒரு சில நடைமுறைகளை நான் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தருக்கு தண்ணி ஒரு பாட்டில் வீதமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 மலையை கடந்தவுடனே ஒரு இயற்கை சுனை இருக்கும். அங்கே நீங்கள் திருப்பி தண்ணியை ஃபில் பண்ணிக்கிட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு 2 மலையை தாண்டினோடனே இன்னொரு இடத்துல இயற்கை சுனை இருக்கும். அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மலை ஏற்றம் ஒரு சவாலான ஏற்றமோ பக்திகரமான ஒரு சிவனை தேடின விஷயம் மட்டும் இல்லைங்க. இங்கே போயிட்டு வரும்போது நிறைய விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அடுத்ததாக ஒரு 7 மலையை கடந்து நம்ம சிவனை தரிசிக்க போகிறதுனால மிகப்பெரிய நடைப்பயணமாக இது அமையும். முதல்ல கடுமையான உயரமான ஏற்றம், அதுக்கப்புறம் சரிசமமான நிலப்பரப்பு, மறுபடியும் இறக்கம், நீர்நிலைகள், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு உயரமான மலை, இது எல்லாத்தையும் கடந்து போய் நம்ம சிவனை தரிசிக்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக இதை திடீர்னு ஒரே நாளில் நீங்கள் பிளான் பண்ணி இந்த மலை ஏறணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் மலை ஏறுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 10 நாளாவது நடைப்பயிற்சி செஞ்சுட்டு போகணும்.